بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمه الله وبركاته. الحمد لله رب العالمين، والآقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين جنيتك ريال الله وإن أدياره الله رب العالمين يپرد ان دي تال أونو دي أرولال الله إن دا ان إني ومونجلي يوم أونر سيرتانو پوند الله يمي جنت الفردوسل أذلم كوريباها الله ودي يتودر محمد رسول الله صلى الله عليه وسلم அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் ஒன்று சேர்ப்பானாக இதுதான் இந்த மாநாட்டுடைய இறுதியான சில நேரங்கள் இது ஒரு உரை அல்ல இந்த மாநாட்டின் கடைசி செய்தி இது இன்ஷா அல்லாஹ் இதற்கு பிறகு எந்த நிகழ்ச்சிகளும் இருக்காது இதோடு இஷாவுடைய தொழுகையை தொழுது இந்த மாநாடு முடிவு பெறும் சொர்க்கத்தை பற்றி நாம் இதுவரை கேள்விப்பட்டோம் சொர்க்கத்துடைய அருக்கொடைகளை பற்றி எம்முடி அறிஞர்கள் கூறியதை நாம் கேட்டோம் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் அவனுடைய அடியார்களுக்காக அவன் தயாரித்த எந்த கண்களும் பார்த்திராத எந்த உள்ளத்திலும் அந்த சொர்க்கம் இப்படித்தான் இருக்கும் என்ற கற்பனை கூட உதித்திராத அந்த சொர்க்கத்துடைய காட்சிகளை எல்லாம் இந்த இரண்டு நாட்களில் எம்மால் முடிந்த அளவு நாம் சவிமடுத்தோம் ஆனால் எம்முடைய உள்ளத்தில் சொர்க்கத்தை விட ஆழமாக பதிய வைக்க வேண்டிய ஒரு செய்தி இருக்கிறது அந்த அருட்கொடை அந்த செய்தி சொர்க்கத்தில் கிடைக்கும் ஹூரை விட சொர்க்கத்தில் கிடைக்கும் மாளிகைகளை விட சொர்க்கத்தில் கிடைக்கும் மதுவை விட பாலை விட தேனை விட சுத்தமான தண்ணீரை விட சொர்க்கத்தின் மாளிகைகளை விட சொர்க்கத்தில் அல்லாஹ் நமக்கு அமைத்திருக்கின்ற தோட்டங்களை விட ஏன் சொர்க்கத்தை விடவெல்லாம் பெரிய அருக்கொடை அது அந்த அருக்கொடை என்ன தெரியுமா அல்லாஹ் அல்லாஹு அவனுடைய புத்தகம் அல் குிலே அல்லாஹ் கூறுகிறான் யார் நல்ல அமல்களை செய்தார்களோ அவர்களுக்கு அல் ஹுஸ்னா அல் ஹுஸ்னா என்றால் அல் ஜன்னா சொர்க்கத்தை அல்லா தருவான் மேலும் அதிகரிப்பையும் அல்லா தருவான் அதிகரிப்பு என்றால் என்ன தாலிப் ரது என்னிக் ரதி அல்லாஹு அவர்கள் விளக்கம் சொன்னார்கள் அதிகரிப்பு என்றால் அல்லாஹுவை நாளை மறுமையில் பார்ப்பது அல்லாஹுடைய தூதர் அலிஹிவ செல்லம் சொன்னார்கள் ஒரு முறை சஹாபாக்களோடு அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் பௌர்ணனியின் வெளிச்சத்தில் பதினான்காம் இரவில் சந்திரனை பார்த்து சொன்னார்கள் இந்த சந்திரனை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்களோ இந்த நேரத்தில் எந்த கூய்சலும் இல்லாமல் ஒருவர் ஒருவரோடு மோதாமல் அவர் அவரின் நிலையிலிருந்து இந்த சந்திரனை எப்படி பார்க்கிறீர்களோ அது போன்று நாளை மறுமையில் நீங்கள் அல்லாஹுவை பார்ப்பீர்கள் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹு செல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள் அந்த நிலை உங்களுக்கு ஏற்பட வேண்டும் என்றால் அல்லாஹுவை நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் தொழுகையும் அசருடைய தொழுகையும் தொழுவதிலிருந்து உங்களை எதுவும் மிகைத்துவிட வேண்டாம் அல்லாஹுவை பார்ப்போம் யார் நம்மை படைத்தானோ யார் நம்மை பரிபாலிக்கின்றானோ யார் பேசுகின்ற நாவிற்கு சக்தியை சக்தியை கொடுக்கிறானோ யார் நம் உயிரை எடுப்பானோ மீண்டும் அந்த உயிரை கொடுப்பானோ நாளை மறுமையில் உயிரை மறுபடியும் கொடுத்து உயிர் கொடுத்து எழுப்புவானோ அந்த அல்லாஹுவை நாம் பார்த்தே தீருவோம் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு ரப்புல் ஆலமின் கூறுகிறான் அந்த ரப்பை பார்த்தாலே அந்த அல்லாஹுவை இந்த அடியார்கள் பார்த்தாலே அடியார்களுடைய முகமெல்லாம் வெளிச்சமாகிவிடும் அல்லாஹ் கூறுகிறான் அறிந்த மறுமையில் கூறு மகிழ்ச்சியோடு காணப்படும் ஏன் அந்த முகங்கள் நாளை மறுமையில் அல்லாஹுவை பார்த்து கொண்டிருக்கும் காரணத்தால் அல்லாஹுவை பார்க்கும் காரணத்தால் அந்த நிலையில் மீன்களுடைய முகமெல்லாம் பிரகாசமாகிவிடும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமின் அவனுடைய புத்தகமல் குரானிலே சொல்லுகிறார் ஆழமாக இந்த மாநாட்டில் இருந்து கிளம்பும் போது நாம் பதிய வைக்க வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி சொர்க்கத்தின் அருக்கொடை அருக்கொடையை விடவெல்லாம் சொர்க்கத்தை விடவெல்லாம் ஒரு பெரிய அருக்கொடையை அல்லாஹ் மறுமையில் வைத்திருக்கிறான் என்றால் அவனுடைய அடியார்களுக்காக அந்த அருக்கொடை இந்த இரண்டு கண்களால் எம்மை படைத்த ரப்பை பார்ப்பது நாளை மறுமையில் அல்லாஹ் கொடுக்கின்ற தண்டனையில் இது போன்ற தண்டனை ஒன்று இல்லை என்றால் அது என்ன தெரியுமா நாளை மறுமையில் அல்லாஹுவை பார்ப்பதிலிருந்து தடை செய்யப்படுவது அல்லாஹு ரப்பூலால சொல்கிறான் பாவிகளை குறித்து சொல்லும் பொழுது பாவம் செய்யக்கூடிய மனிதர்களை குறித்து சொல்லும் பொழுது கல்லா இந்நகும் இந்த பாவிகள் இந்த குற்றவாளிகள் நாளை மறுமையில் அல்லாஹுவை சந்திப்பதிலிருந்து தடை செய்யப்படுவார்கள் அதுதான் மிகப்பெரிய கேவலம் என்னை படைத்த இறைவனை நான் பார்க்க தடை செய்யப்படுவதை விட ஒரு மனிதனுக்கு வேதனை தரக்கூடியது ஒன்றும் இருக்க முடியாது அல்லாஹுவை பார்ப்பது எல்லாருக்குடை விடவெல்லாம் மேலானது மிக தூரமான பயணத்திற்கு சென்று பல நாட்கள் பிரிந்திருந்த எம்முடைய தாயையும் தந்தையையும் பார்க்கும்போது போது என்னுடைய உள்ளம் எப்படி மகிழ்ச்சி அடையும் நாளை மறுமையில் என் தாயையும் என் தந்தையையும் படைத்த என் இறைவனை பார்க்கும் போது என்ன என்னுடைய உள்ளம் எப்படி மகிழ்ச்சி அடையும் அல்லாஹுடைய தூத சொல்லல்லாஹு அழுகியவ செல்லம் அந்த சொர்க்கத்தில் நடக்க இருக்கின்ற அந்த காட்சிகளை தங்களுடைய ஹதீஸில் எமக்கு அப்படியே எடுத்து கூறுகிறார்கள் நாளை மறுமையில் சொர்க்கவாதிகள் சொர்க்கம் நுழைந்ததற்குப் பிறகு அழைக்கப்படும் யாஹுல் அல் ஜென்னா இன்ஷா அல்லாஹ அல்லாஹ் இந்த வார்த்தையை கேட்கக்கூடிய பாக்கியத்தை நாம் எல்லோருக்கும் அல்லாஹ் தருவான் யாஹுலல் சொர்க்கவாதிகளே உங்களை உங்களுடைய இறைவன் சந்திக்க வேண்டும் அழைப்பு கொடுக்கப்படுகிறது எல்லா சொர்க்கவாதிகளும் நாம் எல்லோரும் இடையூறும் இல்லாமல் எந்த கூச்சலும் இல்லாமல் ஒரே இடத்தில் ஒன்று கூடியிருப்போம் அழைப்பு வரும் மறுபடியும் சொர்க்கவாதிகளே திருப்தி கொண்டீர்களா பொருந்தி கொண்டீர்களா என்னை சொர்க்கவாதிகளாக இருக்கக்கூடிய மனிதர்கள் சொல்லுவார்கள் கைஃபமா நாரப் உன்னை எப்படி நாங்கள் பொருந்தி கொள்ளாமல் இருக்க முடியும் இந்த உலகத்தில் எந்த படைப்பிற்கும் கொடுக்காத ஒன்றை அல்லவா எங்களுக்கு கொடுத்திருக்கிறா இறைவா அப்போது அல்லாஹு அப்புல்லாலமின் சொல்லுவான் அனவு இதை விடெல்லாம் சிறந்த ஒன்றை உங்களுக்கு நான் கொடுக்கவா என்று இறைவன் கேட்பான் அப்போது அடியார்கள் சொல்லுவார்கள் யா الله و اي شيء افضل من ذلك இறைவா இதை விடெல்லாம் ஒன்று இருக்கவா போகிறது அது என்ன இதை விட சிறந்தது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவன் கூறுவான் الْيَوْمَ أُحِلُّ عَلَيْكُمْ رِضْوَانِي فَلَا أَسْخَطُ عَلَيْكُمْ بَعْدَهُ أَبَدًا இன்றிய தினம் பொருத்தத்தை உங்களுக்கு நான் ஹலால் ஆக்குகிறேன் இதற்கு மேல் உங்கள் உங்கள் மேல் நான் கோபப்பட மாட்டேன் நில்லுங்கள் இது இல்லை நான் சொல்ல வந்த அருக்கொடை இதுவும் தான் இதை விட மேலான அருக்கொடை அது மறுபடியும் அழைப்பு கொடுக்கப்படும் ஜன்னா சொர்க்கவாதிகளே கேட்பான் துரி இதுக்கும் உங்களுக்கு ஏதாவது அதிகரிப்பை செய்ய வேண்டுமா ஏதாவது அருக்குடைகள் மேலாக உங்களுக்கு வேண்டுமா சொர்க்கவாதிகள் சொல்லுவார்கள் யா எங்களுடைய முகத்தை நீ வெண்மையாக்கவில்லையா நரகத்திலிருந்து பாதுகாத்து எங்களுக்கு இந்த சொர்க்கத்தை கொடுக்கவில்லையா இதைவிடவா விடவாயா அல்லா ஒரு அருக்கொடை இருக்கப் போகிறது அப்போது என்ன ஆகும் தெரியுமா இந்த வார்த்தையை சொர்க்கவாதிகள் சொன்னதற்கு பிறகு அல்லா அதிகரிக்கக்கூடிய அந்த அதிகரிப்பு சொர்க்கத்தில் என்ன தெரியுமா அல்லா திரையை அகற்றுவான் என்ன திரை அலைஹி வஸல்லம் வேற ஒரு ஹதீத்தில் சொன்னார்கள் மாட்டான் அவனுக்கு தேவை கிடையாது தராசை அவனை உயர்த்துகிறான் தராசை அவனை தாழ்த்துகிறான் இரவுடைய அமல்கள் பகலுக்கு முன்னால் செல்கிறது பகலுடைய அமல்கள் இரவுக்கு முன்னால் செல்கிறது ஹைஜா அவன் தனக்கு ஆக்கிக் கொண்ட திரை வெளிச்சம் சொன்னார்கள் அல்லாஹ் தனக்கு இட்ட அந்த திரையை அகற்றினால் பார்வை எட்டும் தூரம் அளவுள்ள படைப்புகளை அந்த வெளிச்சத்தின் கதிர்கள் சுட்டரித்து விடும் அசூலுல்லாஹி சொல்லல்லாஹு அலைகுவ செல்லும் இடத்திலே மேராஜுடைய பயணத்திற்குப் பிறகு நபித்தோழர்கள் கேட்டார்கள் யார் அசூல் அல்லாஹ் நீங்கள் அல்லாஹுவோய் பார்த்தீர்களா அசூல் அல்லாஹு சொல்லல்லாஹு அலைகுவ செல்லும் அதைத்தான் சொன்னார்கள் நூறுன் அன்ன அராஹு அது வெளிச்சம் எப்படி பார்ப்பது சுபஹல்ல

அவனுடைய உள்ளத்திற்கு இதைவிட எதுவும் விருப்பமானதாக இருக்காது அல்லாஹுவை பார்ப்பதை விட யாருக்காக நான் சுஜூது செய்தேனோ யாருக்காக இரவு பகல் பாழாமல் என் ரப்புடைய கடமைகளை நிறைவேற்றினேனோ யாருக்காக அவனுடைய மார்க்கத்தை எடுத்து வைத்தேனோ அந்த ரப்பை பார்க்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் சொர்க்கவாதிகளுக்கு தருவான் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ் அப்புல் ஆலமின் அந்த பாக்கியத்தை எமக்கு அல்லாஹ் அவனுடைய அவனை பார்த்து உள்ள ஆனந்தம் அடையக்கூடிய அந்த குளிர்ச்சி அல்லாஹ் எம்முடைய உள்ளத்திற்கு சொர்க்கத்திலே தரட்டும் இன்னொரு அருக்கொடை இருக்கிறது அல்லாஹுவை பார்த்ததற்கு பிறகு சொர்க்கத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமின் தர இருக்கின்ற இன்னொரு மிக முக்கியமான அருக்கொடை அசூல்லாஹி அலிஹி இடத்திலே ஒரு நபித்தோழர் ஓடோடி வந்தார் வந்து கேட்டார் மத்த மறுமை எப்போது வரும் அல்லாஹுடைய தூதரே அசூலுல்லா கேட்டார்கள் அதற்காக என்ன தயாரித்து வைத்திருக்கிறாய் நீ அந்த மனிதர் சொன்னார் யார் ரசூல் அல்லாஹ் என்னிடத்திலே அதிகமான தொழுகைகளோ நோன்போ சதக்காவோ இல்லை என்னிடத்தில் இருப்பதெல்லாம் நான் நேசிக்கிறேன் என் ரசூலாகிய உங்களை நான் நேசிக்கிறேன் சொன்னார்கள் நீ யாரை நேசித்தாயோ அவர்களோடு நாளை மறுமையில் இருப்பாய் ஒரு பெரிய செய்தியாக எமக்கெல்லாம் தோன்றாது இது உண்மையில் ஒரு மனிதன் நேசித்தவரோடு ஒரு இடத்தில் இருப்பதெல்லாம் பெரிய விஷயமாக நமக்கு தோன்றாது ஆனால் அனசிபன் மாலிக் ரதையல்லாக அவர்கள் சொன்னார்கள் இஸ்லாமை நாங்கள் ஏற்ற மகிழ்ச்சிக்கு பிறகு எங்களுடைய வாழ்வில் எங்களுடைய மரணம் வரை நாங்கள் அடைந்த மகிழ்ச்சி ரசூலுல்லாஹி சல்லாஹு அலிஹி வசல்லம் இந்த ஹதீதை அறிவித்த போதுதான் ஏன் நாங்கள் எங்களுடைய தூதர் முகம்மது ரசூலை நேசித்தோம் அபூபக்கரை நேசித்தோம் உமரை நேசித்தோம் சொல்லிவிட்டு சொன்னார்கள் எங்களால் அவர்களுடைய அமல்களை அடைய முடியாது யார் சொல்வது ஒரு நபித்தோழர் சொல்கிறார் எங்களால் அவர்களுடைய அமல்களை அடைய முடியாது எங்களுடைய அமல்களை கொண்டு ஒருபோதும் அவர்களுடைய அந்தஸ்தை எங்களால் அடைந்து விட முடியாது ஆனால் அவர்களை நேசிக்கும் காரணத்தால் அல்லாஹ் அந்த வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்து விட்டானே என்பதை நினைச்சு நாங்கள் என்பதை நினைத்து இஸ்லாமை ஏற்றதற்கு பிறகு நாங்கள் அடைந்த மகிழ்ச்சியை போன்று அல்லாஹுடைய தூதர் அறிவித்த அந்த நாளுடைய மகிழ்ச்சியை நாங்கள் உணர்ந்தோம் இதுதான் வாழ்க்கையின் நோக்கம் இதுதான் எம் வாழ்க்கையின் குறிக்கோள் நபித்தோழர்கள் இதையே குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்தார்கள் ஏன் மௌத்துடைய நேரத்தில் சிரித்தார் தன் மரண செய்தியை தந்தன் தன் தந்தையின் நாவால் நபியின் நாவால் கேட்டவுடன் ஏன் மகிழ்ச்சி அடைந்தார்கள் அபூபக்கர் ரது எல்லாகு அன் தான் மரணமாகக்கூடிய நாள் நபி மரணமான அந்த நாள்தான் என்பதை தெரிந்தவுடன் ஏன் மகிழ்ச்சி அடைந்தார்கள் தண்ணீர் தடுக்கப்பட்டதா உனக்கு தாகம் எடுக்கிறதா உனக்கு நோன்பாலியா நீ நீ இன்றைய தினம் என்னோடு இஃப்தாரை கழிப்பாய் என்று ரசூல்லாஹு அழிவ ின் மரண செய்தியை அவர்களுக்கு அறிவித்த உடன் கனவில் ஏன் மகிழ்ச்சி அடைந்தார்கள் சொன்ன வார்த்தை தான் நான் நாளை மூத்தாகி என் தூதரையும் அவர்களுடைய தோழர்களையும் சந்திக்க போகிறேன் அல்லாஹுவை பார்க்க வேண்டுமா ரசூலை பார்க்க வேண்டுமா இந்த உள்ளத்தோடு இந்த அமலோடு இந்த செயல்களோடு சென்றால் பாதுகாப்பான தொழுகையை மறந்தவன் அல்லாஹுவை எப்படி பார்ப்பான் தொழாமல் உங்களுடைய கண்கள் சூரியன் உதயமாகும் வரை உறங்கிக் கொண்டிருந்தால் விழிக்கக்கூடிய விழிப்பு மலக்குள் மௌத்தாக இருந்தால் உங்களை அல்லாஹுவை சந்திப்பதற்கு அவர்கள் அழைத்துச் செல்லுவார்கள் தொழுகைகளை தவறவிடுபவர்கள் பாவங்களையே தன் வாழ்நாளில் செய்பவர்கள் அல்லாஹ் தடுத்ததை தங்களுடைய வாழ்வில் தடையாக ஆக்கிக்கொள்ளாதவர்கள் கல்லா இந்நகுமர் பிஹிம் யோமைதில்ல மஹஜூபூன் அல்லாஹோய் பார்ப்பதிலிருந்து தடை செய்யப்படுவார்கள் கண்ணியத்துக்குரியவர்களே இந்த நினைவோடு இந்த இடத்தில் இருந்து களைவோம் பாவம் செய்யும் போது என் உள்ளம் சொல்ல வேண்டும் இந்த பாவத்தை நீ பார்க்கிறாயே இதே பாவம் நாளை மறுமையில் உன் ரப்பை பார்ப்பதில் இருந்து தடுத்து விட்டால் உன் நிலைமை என்ன சொல்லாகவை பார்ப்பதில் இருந்து உன் பாவம் உன்னை தடுத்து விட்டால் உன் நிலைமை என்ன நிலைமை என்ன அல்லாஹு ரப்பூமின் எம்மை பாதுகாப்பானாக அல்லாஹுவின் பார்வைதான் எம் நோக்கம் ரசூலை நாளை மறுமையில் பார்த்து அவர்களோடு சலாம் கூறி அந்த நபித்தோழர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சபையில் அமர்ந்து அல்லாஹுடைய தூதரின் நாவால் சில அறிவுரைகளை கேட்பதுதான் இம் நோக்கம் அதுதான் சகாபாக்களின் நோக்கம் அதுதான் மொம்மின்களின் நோக்கம் அதுதான் இந்த உலை இந்த அல்லாஹுடைய தீனுக்காக உழைக்கக்கூடிய எல்லோர்களுடைய நோக்கமும் அல்லாஹு ரபுல்லாலமின் நமக்கு தெளிவை தரட்டும் கண்ணியத்துக்குரியவர்களே இன்ஷா அல்லாஹ் இந்த நினைவோடு இந்த மாநாட்டிலிருந்து நாம் கலைந்து செல்வோம் அலாமே வரமத்துல வரக்கா